எண்களுக்கு இடையே உள்ள தர்க்கவியல் தொடர்பை கொண்டு விடுபட்ட எண்ணை கண்டுபிடிக்க. கொடுக்கப்பட்ட எண்களை கவனிங்க. முதல் படத்துல நமக்கு சுற்றிலும் நான்கு எண்களும் நடுவுல ஒரு எண்ணும் கொடுத்திருக்காங்க. இதுல மேல் பகுதியில இருக்கக்கூடிய முப்பத்தி நாலுல இருந்து பன்னிரெண்டை கழிச்சு பாருங்க, இருபத்தி இரண்டு கிடைக்குதா? இதே போல கீழ்ப்பகுதியில் உள்ள இரண்டு எண்களான இருபத்தி ஏழையும் அஞ்சையும் எடுத்து கழிச்சு பாருங்க, இருபத்தி ரெண்டு கிடைச்சிருக்கு. அந்த எண் தான் நடுவுல எழுதப்பட்டிருக்கு. இதே அமைப்பு ரெண்டாவது படத்துக்கும் பொருந்துமான்னு பார்க்கலாம். ஐம்பத்தி இரண்டுல இருந்து ஒன்பதை கழிச்சுட்டா நாற்பத்தி மூணு. அதே போல ஐம்பத்தி ஆறுல இருந்து பதிமூணை கழிச்சிட்டாலும் நாற்பத்தி மூணு. சரியா கிடைச்சிருக்கா? அப்ப இதே அமைப்பை மூன்றாவது படத்துக்கும் பயன்படுத்திடலாம். இப்போ எழுபத்தி அஞ்சுல இருந்து இருபதை கழிச்சுட்டா ஐம்பத்தி அஞ்சு. அதே போல தொண்ணூத்தி ஆறுல இருந்து நாற்பத்தி ஒன்னை கழிச்சாலும் ஐம்பத்தி அஞ்சு. அப்படின்னா நடுவுல எழுத வேண்டிய எண் ஐம்பத்தி அஞ்சு தான். இப்ப சரியான பதில் ஆப்ஷன் டி ஐம்பத்தி ஐந்து.